ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத்துக்கு எழும்பியதோடு பத்து ஆயத்துகள் ஓதுவார்கள். எழும்பினதோட பத்து ஆயத்தேன். அந்த பத்து ஆயத்துகளை ஓதினா எனர்ஜி வரும். என்ன எனர்ஜி? ஈமாண்ட எனர்ஜி வரும். காலையில் எழும்பினதோட அதை குடிங்க, இதை குடிங்க, நல்லா தெம்பா இருப்பீங்க சொல்லுதல்லையே அவ்வளோ. நச்சிரத்தை குடிங்க, கருவப்பட்டையை குடிங்க, பாலை குடிங்க, அம்லாவை குடிங்க, எவ்வளோ உலகம் சொல்லுது. இஸ்லாம் சொல்லுது என்ன தெரியுமா? எழும்பினதோட பத்து ஆயத்து இருக்குது குர்ஆன்ல. அந்த பத்து ஆயத்தையும் ஓதினா கிடைச்சிடும் ஈமான். அந்த பத்து ஆயத்துக்குள்ள சகோதரர்களே ரெண்டு தடவை அப்ரார் தான் வருது. என்ன வருது? அப்ரார். சூரா ஆல் இம்ரானுடைய கடைசி பத்து ஆயத். إن في خلق السماوات والأرض واختلاف الليل لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا إننا آمنا بما أنزلت. சகோதரர்களே, பத்து ஆயத். இதுல முதலாவது இடம் என்ன? وَتَوَفَّنَا مَعَ الْأَبْرَارِ. தஹஜ்ஜத்துக்கு எழும்பி சொல்றோம், யா அல்லாஹ் அப்ரார்களோடு எங்களை மௌத்தாக்கிறியா அல்லாஹ். யாரோட? அப்ரார். யார் உலகத்துல அப்ரார கண்டிருக்கீங்களா? கண்ணியமிக்க சகோதரர்களே, அப்ரார்களை தேடி வாழும். உங்களுக்கு ஒரு கூட்டாளி தேவையா இருந்தா அது அப்ரார தேடுங்க. தேவையில்லாதவன் எல்லாம் கூட்டாளி எடுத்துக் கொள்ளாது. ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டான், وَتَوَفَّنَا مَعَ الْأَبْرَارِ. யா அல்லாஹ் அப்ரார்களோடு எங்களை மௌத்தாக்குன்னு துவா கேளு. முதலாவது அப்ரார். இது நாங்க விரும்புவோமா சகோதரர்களே? வட்டிக்காரனோட மௌத்தாகிறதுக்கு விரும்புவோமா?
ஒரு வட்டி இடத்திலிருந்து மௌத்தாக ஒரு நாள் வருமா? கண்ணியமிக்க சகோதரர்களே, பாவம் செய்யற இடத்துல இருந்து எப்பயாவது மௌத்தாக விரும்புவோமா? நம்ம எல்லோருக்கும் ஆசை நல்லா மௌத்தாகும். நல்லா மௌத்தாகணுமெண்டா வாழும் பொழுது நல்லவனோட சேரும். அது மௌத்தாகிற நேரத்துல மட்டும் நல்லவனோட எப்படி சேர்றது? وَتَوَفَّنَا مَعَ الْأَبْرَارِ. யா அல்லாஹ், அபரார்களோடு எங்களை மௌத்தாக்கிறியா அல்லாஹ். முதல் துவா, முதல் அபரார். ரெண்டாவது அபரார் அதே பத்து ஆயத்துக்குள்ள இருக்குது. நுசுலம் மின் இந்தில்லாஹ் வமா இன்தல்லாஹி கைருல் லில் அப்ரார். இந்த பத்து ஆயத்தை எடுத்து பாருங்க. நுசுலம் மின் இந்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய விருந்து இருக்குதாம். அல்லாஹ் சொல்றான் யாருக்கு? அப்ரார்களுக்கு தான். இவ்விடத்துல முஸ்லிம் என்ற பெயர் பாவிக்கப்படல. முஸ்லிம் என்ற பெயர் இந்த ஆயத்துகள்ல பாவிக்கப்படல. பாவித்தது அபரார். இது சகோதரர்களே இரண்டாவது ஆயத். சூரத்துல் முத்தஃபிஃபீன்ல அல்லாஹ் ரெண்டு இடத்தை சொல்றான் அபரார்கள். கல்லா இன்ன கிதாபல் அப்ராரி லஃபீ இல்லீன் வமா அத்ராக மா இல்லியூன் கிதாபும் மர்கூம் யஷ்ஹதுஹுல் முகர்ரபூன். அல்லாஹ் சொல்றான், அப்ரார்களுடைய ஏடுகள், எங்கட அமலுடைய ஏடுகள் எங்க இருக்குதாம்? இல்லியில் இருக்குது. அல்லாஹ் சொல்றான், இல்லியீன் என்பது ஒரு இடம். சில உலமாக்கள் சொல்றாங்க ரூஹுகள், ரூஹ் இருக்குது எங்கட, இது எங்கட உடம்ப விட்டு பிரிஞ்சதோட இல்லியீனுக்கு போய்த்துரும். அல்லாஹ் கேட்கிறான், வமா அத்ராக மா இல்லியூன். இல்லியூன் என்றால் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? நபி என்னன்னு தெரியுமா இல்லியூன் என்றால்? கிதாபும் மர்கூம், எழுதப்பட்ட ஏடுகள், என்னோட ஏடு. யஷ்ஹதுஹுல் முகர்ரபூன், அல்லாஹ்வுக்கு நெருக்கமான மலக்குகள் அதை பார்த்துட்டு இருக்கிறாங்களா என்று சொல்லிட்டு அல்லாஹ் திரும்ப இன்னல் அப்ரார லஃபீ நஈம், நிச்சயமாக அபரார்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கை இருக்குது.
எத்தனாவது அப்ரார்? நாலாவது அப்ரார். சூரா ஆல இம்ரான்ல ரெண்டு அப்ரார், சூரத்துல் முத்தஃபிஃபீன்ல ரெண்டு அப்ரார். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுபஹ் தொழுகையில ஓதுறோமே, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுபஹ் தொழுகையில் என்ன ரெண்டு சூரா ஓதுவோம். ஒன்று சஜிதா, ரெண்டாவது தஹர். இந்த தஹர்ல அல்லாஹ் ஐந்தாவது தடவை இன்னல் அப்ரார யஷ்ரபூன மின் கஅஸின் கான மிஸாஜுஹா காஃபூரா. அப்ரார்கள் கற்பூரம் கலந்த பானம் குடிப்பார்கள் அல்லாஹ் சொல்றார். அப்ராருக்கு தான் மதிப்பு சகோதரர்களே, அப்ராருக்கு தான் அந்தஸ்து. கோடீஸ்வரனுக்கு அந்தஸ்தல்ல அல்லாஹ் இடத்துல, அரசியல்வாதிக்கு அந்தஸ்தல்ல அல்லாஹ். அப்ரார் இருபது வயசாயிட்டு நாற்பது வயசாயிட்டு வாழ்க்கையில அப்ரார பத்தி நான் கேள்விப்படலையே, நான் நான் எப்படி அப்ராரா மாறுறேன்? இன்னைக்கு எவ்வளவு கவலை தெரியுமா மக்களுக்கு, நான் வாழ்க்கையில் ஒன்றையும் அடைய இல்லையே. நீங்க ஒன்றையும் அடைய இயலாது. நீங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆக இயலாது, நீங்க நும்ரூத் ஆக இயலாது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தை ஆட்சி செய்து விட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போனார். எல்லாருக்கும் கவலை, காலையில் எழும்பினத்திலிருந்து மாலை வரை கவலை தான். அடைய இல்லையே, அடைய கிடைக்குது இல்லையே. கனடால உள்ளவருக்கும் கவலை தான், ஸ்ரீலங்கால உள்ளவருக்கும் கவலை தான். ஆனா கவலையை மாத்தி கொள்ளணும் சகோதரர்களே. நான் அப்ராரா மாறிட்டேனா இல்லையா? இது குர்ஆனுடைய பேச்சு சகோதரர்களே. இது இது மனிதர்களுடைய வார்த்தை அல்ல. ஆறாவது இடம் எங்க தெரியுமா? சூரத்துல் இன்ஃபிதார் அல்லாஹ் திரும்ப சொல்றார், இன்னல் அப்ரார லஃபீ நஈம். அபரார்கள் சந்தோஷமா இருப்பாங்க. அல்லாஹ் நம் அனைவர்களையும் அபரார்களுடைய கூட்டத்தை அல்லாஹ் ஆக்கி வைப்பானா. முயற்சி பண்ணணும். லேசா அடையலாத அபரார் தேடணும். உலகத்துல அபரார்கள் இருக்கிறாங்களா? தலப்பா கட்டினவன் அபரார் என்று சொல்லல அல்லாஹ். முனாபிக்கும் தலப்பா கட்டுவான், வேஷத்துக்கும் தலப்பா கட்டலாம். தலப்பா கட்டினதோ அல்லது வேற வேற விடயத்துக்கு அபரார் அல்ல. அபரார் என்பவர்கள் யார் தெரியுமா? முழு குர்ஆனையும் படித்து வாழ்க்கையில் எடுத்து நடப்பவர்கள் தான் அபரார்.
சகோதரர்களே, டயரில் எழுதி வைக்கணும், நான் அப்ராரா மாறணும். நான் அப்ராரா அப்ராரா மாறுறதுக்கு காசு தேவையா? இல்ல. அப்ராரா மாறுறதுக்கு என்ன செய்யணும்? சகோதரர்களை, முயற்சி பண்ணணும். இது அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி தந்த உபதேசம். இது எங்களோட மனைவியோட பேசணும், நீங்க அபராரா. பிள்ளைகளோட பேசணும், நீங்க அபராரா. கேட்கணும் ஒரு வார்த்தை, அபராரா மாறணும் பிள்ளைகளே, சொல்லி கொடுக்கணும். என்ன அல்லாஹ் எங்களுக்கு குர்ஆன்ல சொல்லி தந்ததுதான் வெற்றி எங்களுக்கு. எங்கட பிள்ளைகள், எங்கட குடும்பம், எங்கட வாப்பா, எங்கட உம்மா அப்ரார் அப்ரார் அப்ரார். என்ன அப்ரார்? உலகத்துல இந்த சொல்ல பரத்தணும் முதலாவது. அப்ரார் என்ற சொல் குர்ஆனுக்கு இருக்குது. அப்ரார் என்ற சொல் குர்ஆனுக்கு இருக்குது. அப்ராருக்கு என்ன இருக்குது சகோதரர்களே? அப்ராரா மாறிட்டோம், மாஷா அல்லாஹ். அப்ராரா மௌத் ஆயிட்டோம். அதுக்கு ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்துக்கு எழும்பி துஆ கேட்கணும். வதவஃபனா மஅல் அப்ரார். யா அல்லாஹ், அப்ராரோட மௌத் ஆக்கிடு, அப்ராரோட மௌத் ஆக்கிடு. இப்ப கூட்டாளி மாற அப்ராரா ஆக்கும். தேவையில்லாத சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யக்குல் தஆமக இல்லா தகி. உன்னுடைய சாப்பாட தக்குவா உள்ளவனை தவிர வேற யாருக்கும் கொடுத்துடாது. அப்படின்னா அப்ரார், அப்ரார தேடணும். எங்கட பிள்ளைகள், பெண் பிள்ளைகளை கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும். யாருக்கு தெரியுமா? அப்ரார்களுக்கு தான். எங்கட மனைவி யாரோட பழகிறாள் அப்ராரான்னு பாருங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. எங்கட மனைவி பழகக்கூடியது அப்ரார்களோடையா என்ற நான் ஒரு நோக்கத்தை அடையும். விளையாடுறதுக்கு வரலையே நான் உலகத்துல. இன்றைக்கு மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்மார் என்ன பேசுறாங்க? மோட்டிவேஷன் என்ன மோட்டிவேஷன் சகோதரர்களே? குர்ஆனை விட மோட்டிவேஷன் என்ன இருக்குது? குர்ஆன் சொல்லி தருது, நீ அபராரா மாறு.